திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபுராணத்தின் அடுத்த ஐந்து வரிகள். வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இலாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. பொருள்: வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா. வெய்யாய் என்றால் வெப்பமாய் அக்னியாய் சுடுகின்ற, தனியாய் என்றால் குளிர்ச்சியாய் இருப்பவனே, குளிர்ச்சியுடையவனே, இயமானன் என்றால் எஜமானன், உயிர்களின் ஆதாரமாக இருப்பவன். வெப்பமாய் சுடுகின்றவரும் குளிர்ச்சியாக இருக்கின்றவரும் நீரே, உயிருக்கு உயிராக இருப்பவரும் இறைவன் என்பதனை இயமானனாம் விமலா என்று குறிப்பிடுகிறார். இயமானன் என்பது யாகம் செய்பவர்க்கு எஜமானன் என்று பெயர். எதெல்லாம் பொய்யோ அதெல்லாம் யாகத்தில் போய்விடும். அதெல்லாம் பொய்யாகி விடுவதனால் அவை என்னை விட்டு அகல நீ வந்து எனக்கு அருள் புரிவாய். பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி, இந்த பொய்கள் எல்லாம் என்னை விட்டு அகலும் வண்ணம் வந்து அருளுகின்றவனே, நீரே உண்மையாக ஒளிவிடும் மெய்ச்சுடர். மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, நீரே உண்மையாக ஒளிவிடும் மெய்ச்சுடர், உண்மை சுடர். எனக்குள்ளே பார்த்து கொள்ள உள் சுடரை பார்க்க உதவிய சிவனே, நீயே மெய்ஞ்ஞானம். அடுத்த வரி. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. எந்த ஞானமும் தகுதியும் இல்லாத எனக்கு அறிவின்மையில் மயங்கி கிடந்த என் அறிவை, என் அஞ்ஞானத்தை போக்கி வெளியேற்றி நல்ல அறிவை தந்தது நீயே. என்னுடைய அறியாமையை அகற்றி நல்ல அறிவை தந்தவனே என்று குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசகர். வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமிலாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.